ஹலோ ஆல், பேக்கிங்க்கு MICROWAVE oven பெஸ்ட்டாக அல்லது OTG பெஸ்ட்டான்னு சொல்லி நிறைய பேர்த்துக்கு டவுட்ஸ் இருக்கும். கடைக்கு போனால் அதிகம் வந்து MICROWAVE oven suggest பண்ணுவாங்க. பட் பேக்கர்ஸை கேட்டால் OTG suggest பண்ணுவாங்க. அவங்க டவுட் கிளியர் பண்ணுறதுக்கான வீடியோ தான் இது. ஸோ ஃபஸ்ட்டு மைக்ரோவேவ்னா என்னென்னு பார்த்துடலாம். ஸோ MICROWAVE அவனுங்கிறது வந்து இதுதான், இப்படி தான் இருக்கும். ஸோ இதை பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இந்த மாதிரி பட்டன்ஸ் இருக்கும். ஸோ உள்ளார வந்து நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி இருக்கும். இங்கே வந்து நான் கேக் டெலிவரிக்காக ஃபாண்டன்ட் வந்து ட்ரை பண்ணுறதுக்காக மைக்ரோவேவில் வச்சுருக்கேன். ஸோ இதை விட்டுருங்க. என்னென்னா மைக்ரோவேவில் வந்து கடுகு தாளிக்கிறதுலேருந்து, பால் காய வைக்கிறதுலேருந்து, இட்லி வேக வைக்கிறது, பிரியாணி செய்கிறது, ஆம்லேட் போடுறது, இந்த மாதிரி என்ன வேணாலும் பண்ணலாம். அதுவும் இல்லாமல் ஒரு ஃப்ரிட்ஜில் டீஃப்ராஸ்ட் ஒரு ஐட்டம்ஸ் வச்சுருக்கோம் ஃப்ரீசரில், அதை டீஃப்ராஸ்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம டீஃப்ராஸ்ட் மோட் இருக்குது. ஏதாவது ரீஹீட் பண்ணோம்னா ரீஹீட் மோட் இருக்குது. இந்த மாதிரி அத்தனை அத்தனை இதுக்குமே வந்து இங்கே வந்து அந்த ஃபங்க்ஷன்ஸ்க்கான அந்த பட்டன்ஸ் இருக்கும். ஸோ அதில் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றது இங்கேயும் கொடுத்துருப்பாங்க. ஸோ அவனில் தெரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி இங்கே கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா ஆட்டோ ரீஹீட்டில் வந்து நம்ம வந்து மீல் சூடு பண்ணுமா, சூப்பா, அந்த மாதிரி அதை டீட்டெயிலாக நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை நம்ம அந்த பட்டன் செட் பண்ணோம் அப்படின்னா அதுவே வந்து டிஃபால்ட்டாக டெம்பரேச்சர் வந்து செட் ஆகிக்கும். அதோட வெயிட் மட்டும் எவ்வளோன்னு சொல்லி நம்ம செட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுவே வந்து டிஃபால்ட்டாக டெம்பரேச்சர் செட் ஆகிக்கும். நம்ம வந்து ஸ்டார்ட் மட்டும் கொடுத்தா போதும். ஸோ இப்போது அந்த ரேடியேஷன் வருது இல்லையா, அந்த ஹீட் வருது இல்லையா, அது எப்படி இதாகும் அப்படின்னா ஆன் பண்ண உடனே நம்ம ஃபுட்டை வச்சு நம்ம குக் பண்ண ஸ்டார்ட் பண்ண உடனே இது வந்து இப்படி ரொட்டேட் ஆகும். ஸோ அந்த ஹீட் வந்து ஈவனாக சர்க்குலேட் ஆகி நம்மளுக்கு வந்து ஃபுட்டை உள்ளே இருந்து குக் பண்ணும். இப்போ நம்ம கீரை குக் பண்ணுறோம் அப்படின்னா மைக்ரோவேவ் ஸ்டவ்வில் பண்ணுறத விட மைக்ரோவேவில் இது பண்ணும்போது அதோட நியூட்ரிஷன்ஸ் வந்து எதுவுமே வந்து ஸ்பாயில் ஆகாமல் பார்த்துக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து இதுதான் வந்து மைக்ரோவேவ். இது வந்து 32 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி உள்ளது. இப்போ ஒரு சின்ன ஃபேமிலியாக இருக்கீங்க, எனக்கு வந்து Cookingக்கு இதுக்கெல்லாம் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து 20 லிட்டர்ஸ் வாங்கிக்கலாம். ஒரு 4 பேர் உள்ள ஃபேமிலி அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 25 லிட்டர்ஸ் வாங்கிக்கலாம். அல்லது ஒரு லார்ஜ் ஃபேமிலியாக இருக்கீங்க அப்படின்னா ஒரு 6 பேர், 6 பேர்த்துக்கு மேலே இருக்கீங்க, யூசேஜ் அதிகம் அப்படின்னா நீங்கள் வந்து 32 லிட்டர்ஸ் வாங்கிக்கலாம். ஸோ இதுதான் வந்து MICROWAVE oven. இது பார்த்தீங்க அப்படின்னா OTG. உங்களுக்கு தெரியுதுங்களா வந்து MICROWAVE அவனுக்கும் OTGக்கும்? OTGயில் வந்து நம்மளுக்கு வந்து அதில் உள்ள ஃபங்க்ஷன்ஸ் மாதிரி இதில் கொடுத்துருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நாப்ஸ் மட்டும்தான் இருக்கும். இந்த நாப்ஸ் OTG எதுக்கு அப்படின்னா அதில் வந்து டோஸ்ட் பண்ணலாம், கிரில் பண்ணலாம், பேக் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மேலேயும் ராட் இருக்கும், கீழேயும் ராட் இருக்கும். இது தெரியுதுங்களா? இதுதான் கீழே ராடு, இந்த மாதிரி இது கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ராட் வந்து நம்ம ஆன் பண்ண உடனே மேலேயும் கீழேயும் அந்த ராட் வந்து ஹீட் ஆக ஆரம்பிச்சு நம்மளுக்கு வந்து பேக் பண்ணி கொடுக்கும். ஸோ இதெல்லாம் என்ன நாப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஃபேன், இது வந்து ஃபேன் இல்லாதது ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து ஃபேன் ஆன் பண்ணிக்கலாம். ஃபேன் எதுக்காக ஒரு சில இதுக்கு ஆன் பண்ணுவோம் அப்படின்னா, அந்த ஹீட் வந்து ஈவனாக சர்க்குலேட் ஆகணும் அப்படின்றதுக்காக இந்த ஆப்ஷன். ஸோ இது வந்து ரோட்டி சரி, இப்போ கிரில் எல்லாம் வைக்கிறோம். ஸோ இந்த மாதிரி இது கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை நம்ம வந்து இங்கே ஃபிட் பண்ணி நம்ம வந்து அந்த கிரில் மோட் செட் பண்ணோம் அப்படின்னா அது வந்து ரொட்டேட் ஆக ஆரம்பிச்சு நம்மளுக்கு வந்து கிரில் வந்து குக் ஆகி வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிரில் மோடும் செட் பண்ணியிருக்கோம், ரோட்டிசரி மோட் செட் பண்ணியிருக்கோம், ஃபேனும் வேணும்னா இந்த ஆப்ஷன் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இந்த நாப் எதுக்குன்னா டெம்பரேச்சர் செட் பண்ணுறதுக்காக. இப்போ நம்ம கேக் பேக் பண்ணுறோம் அப்படின்னா 170 180 டிகிரியில் வச்சா போதும். If suppose நம்ம குக்கீஸ் பேக் பண்ணுறோம் அப்படின்னா 160 அந்த மாதிரி டெம்பரேச்சர் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக இந்த நாபு. இது வந்து எதுக்குன்னா ராட் ஆப்ஷனு. உங்களுக்கு தெரியுதா? இது வந்து எம்டியாக இருக்கிறது வந்து ஆஃப் அந்த இது சைனு. இது வந்து மேலே மட்டும் அந்த ஒரு லைன் தெரியுது இல்லை? ஸோ இதை நம்ம இந்த மோட்ல வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து மேல் ராடு மட்டும் ஹீட் ஆகும். இது வந்து கீழ் மட்டும் தெரியுது இல்லையா? இந்த இது வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இப்போ தெரியுதுங்களா? இப்போ இது வந்து இந்த மோட் செட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு கீழ் ராடு மட்டும் ஹீட் ஆகும். ஸோ கீழே இருக்க இதில் வந்து ரெண்டு ராடும் இருக்கும். ஸோ பேக்கிங்க்கு வந்து முக்கால்வாசி வந்து ரெண்டு ராடும் வச்ச மாதிரி செட் பண்ணிக்கோங்க. எதுக்காக மேல் ராடு, அது எதுக்காக கீழ் ராடுன்னா, மேல் ராடில் இப்போ நீங்கள் சப்போஸ் கேக் பேக் பண்ணுறீங்க, எனக்கு வந்து மேலே வந்து ப்ரௌன் கலரில் வேணும், அல்லது குக்கீஸ் பிஸ்கெட்லாம் பேக் பண்ணும்போது எனக்கு ப்ரௌன் கலரில் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த வந்து மேலே வந்து செட் பண்ணிக்கலாம். இல்லை எல்லாம் மேலெல்லாம் வந்து நல்லா வெந்த மாதிரி இருக்குது, ஸோ பேக்கான மாதிரி இருக்குது, கீழே வந்து இன்னும் பார்த்தா வந்து வேகலை அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் கீழ் ராட் மட்டும் ஒரு 5 மினிட்ஸ் செட் பண்ணீங்கன்னா அது வந்து பேக் ஆகும். இந்த இது வந்து டைமர் நம்ம செட் பண்ணிக்கலாம். அப் டு உங்களுக்கு வந்து 1.5 மணி நேரம் நம்ம வந்து டைமர் 120 மினிட்ஸ், சாரி 2 மணி நேரம் வரைக்கும் நம்ம வந்து இது பண்ணிக்கலாம், டைமர் செட் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து OTG. சரி, இப்போ இது வந்து என்னன்னா 48 லிட்டர்ஸ். சரி, ஏன் வந்து ஓவனும் இது OTGயும் வந்து லிட்டர்ஸில் சொல்கிறாங்க அப்படின்னா இப்போது ஃபீட்டில் சொல்லலாம், இன்ச்சஸில் சொல்லலாம். இதெல்லாம் இந்த மாதிரி ஃபீட்டு, சென்டிமீட்டரு, இன்ச்சஸில் சொல்லலாம்ல. ஏன் லிட்டர்ஸ்லன்னா நம்மளோட ஹியூமன் மைண்ட் வந்து டக்குன்னு வந்து லிட்டர்ஸில் சொல்லும்போது நம்மளுக்கு வந்து அது ஆட்டோமேட்டிக்காக வந்து அசியூம் பண்ண ஆரம்பிச்சுக்கும். ஈஸியாக வந்து அது வந்து அசியூம் பண்ணிக்கும். ஸோ அதனால் அந்த ஈஸி ரெஃபரன்ஸ்க்காக நம்ம வந்து லிட்டர்ஸில் சொல்கிறோம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இதுவும் அப்படிதான். OTG வந்து இப்போது நான் பிஸ்னஸ்லாம் பண்ணல, சும்மா வீட் பர்பஸ்க்காக தான் அப்படின்னா இதுலேயும் வந்து சைஸஸ் இருக்குது. 20 லிட்டர்ஸ் வரைக்கும் வந்து ஸ்மால் சைஸு, 40 லிட்டர்ஸ், 48 லிட்டர்ஸ் அந்த மாதிரிலாம் வந்து மீடியம் சைஸு, 60 லிட்டர்ஸ்லாம் வந்து லார்ஜ் சைஸுன்ட்டு. என்ன கேட்டால் நீங்கள் ஒரு லார்ஜ் ஃபேமிலியோ ஸ்மால் ஃபேமிலியோ ஒரு 48 லிட்டர்ஸ் அந்த மாதிரி வாங்கிக்கிட்டீங்கன்னா ஓகே. இல்லை பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் 60 லிட்டர்ஸ் வாங்கிக்கலாம். ஸோ 60 லிட்டர்ஸ் வாங்கிக்கும்போது இது இன்னும் கொஞ்சம் வந்து அகலமாக இருக்கும். ஸோ நீங்கள் 2-3 டின் அட் அ டைமில் வச்சு பேக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போது இது ரெண்டுக்கும் இது வந்து அதிகம் வந்து கரண்ட் கன்சப்ஷன் பண்ணும், இது வந்து அதை விட வந்து கம்மியாக தான் கன்சப்ஷன் பண்ணும். வெயிட்டை கம்பேர் பண்ணீங்க அப்படின்னா MICROWAVE oven வந்து பயங்கர வெயிட்டாக இருக்குங்க. இது வந்து நம்ம ஈஸியாக தூக்கிக்கலாம், லிஃப்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ப்ரைஸ் வைஸும் பார்த்தீங்கன்னா இது நான் கிட்டத்தட்ட ஒரு 15 இயர்ஸ் முன்னாடி வாங்கும்போது 20,000 ப்ளஸ். இதே நான் ஒரு 7 இயர்ஸ் முன்னாடி வாங்கும்போது இது வந்து 7,000 சம்திங் வாங்கினேன், அதுவும் ஆஃபர் ரேட்டில் வாங்கினேன். ஸோ அதனால் இது ஸோ 3 டைம்ஸ் வந்து அதிகமாக இருக்கும் MICROWAVE oven. இப்போது உங்கள் ஃபேமிலிக்கு வந்து நீங்கள் குக் பண்ண போகிறீங்க, இந்த மாதிரி மல்டி யூஸ் பண்ண போகிறீங்க, அதுக்கு தான் தேவை அப்படிங்கிறவங்க வந்து அவன் வாங்கிக்கலாம். இல்லை baking தான் இம்பார்ட்டன்ஸு, நான் baking தான் பண்ண போகிறேன், எனக்கு அதுதான் வந்து அதை பேஸ் பண்ணி தான் நான் சர்ச் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து OTG போய்க்குங்க. அதே மாதிரி அவனோ OTGயோ நீங்கள் வாங்கும்போது உங்களோட யூசேஜ் என்னங்கிறத நல்லா யோசிச்சுக்கோங்க. அண்ட் then உங்களுக்கு கிச்சன் ஸ்பேஸ் எது அப்படின்றது, எங்கே வைக்க போறீங்க அப்படின்றது அதையும் பார்த்துக்குங்க. ஸோ உங்களோட பட்ஜெட்டு, உங்களோட யூசேஜு, உங்களோட கிச்சன் ஸ்டோரேஜு இதெல்லாம் நீங்கள் வந்து ஆல்ரெடி வந்து கிளியராக வந்து பார்த்துட்டு அப்புறம் போய் வாங்குங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கான அந்த டவுட்ஸ் வந்து கிளியர் பண்ணியிருக்கோம்னு நம்புகிறேன். மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Happy baking.